Travancore Sindoor, it's your key to luxurious living at Saligramam.
சரி, இங்க விஜயுடைய அடுத்து சார் சுற்றுப்பயணம்லாம் அவங்க வந்து ஷெட்யூல் பண்ணிட்டாங்க, அடுத்த கட்டத்துக்கு நகர்றாங்களா?
சனிக்கிழமை சனிக்கிழமை எங்கேயுமே வந்து இருக்கிற முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு பதிலாக எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகணும் ஒரு நியூட்ரல் வாய்ஸ்ல இருந்து எங்கேயுமே வரல.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
ஆனா அந்த மாநாட்டுக்கே அவ்வளவு கூட்டம் வருது.
இந்த மாநாடுன்னு சொல்லக்கூடாதுமா.
அந்த கூட்டம் தான்
பாருங்க, ஃபர்ஸ்ட் ப்ளீஸ் don't confuse மாநாடு வித் மீட்டிங். மாநாடுனா கான்ஃபரன்ஸ், மீட்டிங்னா கூட்டம்.
இப்ப அவர் நடத்துனது மதுரையில.
எப்படி மாநாடு? மாநாடுனா ஒரு மாநாட்டில் ஒரே ஒரு ஆள் பேசுறது மாநாடு கிடையாது. பெரிய மீட்டிங் போட்டாங்கன்னு ஒத்துக்கிறேன், மாநாடுன்னு சொல்லக்கூடாது. ஒரு கேள்விப்படாத விஷயம். ஏடிஎம்கேல ஒரு மாநில கட்சிக்கு அவங்க கட்சிக்குள்ள பிரச்சனை வந்தா டெல்லிக்கு போறாங்க பஞ்சாயத்துக்கு.
இங்க இருநூறு பிளஸ்ன்னு டார்கெட் வைக்கிறாங்க.
காங்கிரஸ் இல்லாட்டி ஒரு கொஸ்டின் மார்க் தாங்க.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவரும் சிவகங்கை தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு karti chidambaram அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
தமிழ்நாட்டுல இதுதான் களம் அப்படிங்கறத நீங்களும் பேசிட்டு வந்திருக்கிறீங்க. இப்போ அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த அரசியல் சூழல் எப்படி பாக்குறீங்க? செங்கோட்டையனுடைய குரல், டெல்லியில போய் அமித்ஷாவை பார்த்துட்டு வந்தது என்ன தாக்கம் ஏற்படுத்தும்?
சி இந்த எலெக்ஷன் வந்து ஒரு டூ கார்னர்ட் கான்டெஸ்ட் கிடையாது. இந்த எலெக்ஷன் ஒரு த்ரீ கார்னர்ட் கான்டெஸ்ட், இல்லைன்னா ஒரு three and half three and half ஒரு சீமான ஹாஃப்னு தான் வச்சுக்கணும்.
four அதை எப்படி, அதை பின்னாடி பின்னாடி பேசுவோம்.
ஒரு ஒரு ஃப்ரண்ட் இல்லை, அது தனியாக ஒரு கட்சி, ஒரு ப்ரொட்டஸ்ட் ஓட்டது, அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதனால் இது ஒரு minimum three corner contest, if not more அப்படி தான் பார்க்கணும். அதனால் இது வந்து ஒரு டைரெக்டாக வெறும் ADMK dmk மட்டும் களத்தில் இல்லை. ஏடிஎம்கேக்கு ஒரு லீடர்ஷிப் கிரைசிஸ். ஏன்னா அவங்க வந்து ஒரு பெரிய பர்சனாலிட்டிஸ் அவங்க கட்சிக்கு தலைவராக முதலமைச்சராக இருந்திருக்காங்க, எம்ஜிஆர், அப்புறம் செல்வி ஜெயலலிதா. அதுக்கு தொடர்ச்சியாக வந்தது எல்லாமே அந்த லெவலுக்கு யாரும் தலைவர் இல்லை. அதனால அவங்களுக்குள்ள ஒரு லீடர்ஷிப் கிரைசிஸ், இது ஒரு நேச்சுரல் ப்ராசஸ் தான் அது. இருக்கிற லீடர்ஷிப், இப்போ இருக்கிற லீடர்ஷிப்னா வந்து எந்த ஒரு எலெக்ஷன்லையும் ஜெயிக்கலை. அவங்க ஜெயலலிதா கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயிச்சதுக்கு அப்புறம் எல்லா எலெக்ஷனும் அவங்க சந்தித்த எலெக்ஷனெல்லாம் தோற்றுருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு எல்லாமே வந்து வெற்றி அடையலை. அந்த சூழல் இருக்கும்போது லீடர்ஷிப் மேலே சில கேள்விகள் வரத்தான் செய்யும். அந்த லீடர்ஷிப் வந்து ஓரளவுக்கு கன்சல்டேட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் முன்னாடி அதிமுக பெரிய கட்சியாக இருந்தாலும் அதுக்கு முன்னாடி இருந்த ஆளுமை அந்த கட்சிக்கு இப்போ இல்லை என்பதுதான் இது வந்து உணர்த்துகிறது. இது அவங்களுக்கு ஒரு வீக்னஸாக இருந்தாலும் எல்லாத்தோட பெரிய வீக்னஸ் அவங்களுக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபி கூட கூட்டணி வச்சு. பிஜேபியை வந்து நீங்கள் சராசரியாக நீங்கள் யார்கிட்ட போய் பேசினாலும், தமிழ்நாட்டில் நீங்கள் டூர் பண்ணாலும் பிஜேபியின் அக்செப்டன்ஸ் லெவல் ரொம்ப லோ. இன்ஃபேக்ட் கடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இருந்த அக்செப்டன்ஸ் லெவலோட இன்னும் லோவர் தான் அக்செப்டன்ஸ் லெவல். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்களுக்கு கிடைச்ச ஆதரவை விட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆதரவு குறையும்.
அதனால அந்த பார்ட்டியை வந்து ஒரு ஒரு வேண்டான்ற ஒரு முடிவில் தான் தமிழ்நாட்டில் இருக்காங்க.
ஆனா இருபத்தி ஒண்ணுலயும் அப்படித்தானே சார் இருந்தாங்க.
ஏடி
அதிமுக பாஜக கூட்டணி தான், திமுக கூட்டணி டிஃபரன்ஸ் மூணு பர்சன்ட் தான்.
படிப்படியா அது இருந்தாலும் தோத்து போச்சு இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலையும் தோத்துச்சு, அதுக்கப்புறம் இருபத்தி நாலுல தோத்துருக்காங்க. அதனால பிஜேபி வேண்டான்ற முடிவில் மக்கள் ரொம்ப கிளியராக இருக்காங்க. அப்புறம் வந்து அப்போ இருக்கிறத விட இன்னும் பிஜேபியோடைய டாமினேஷன், பிஜேபியோட இன்டர்ஃபியரன்ஸ் இன் ADMK அஃபேர்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. நீங்களே பார்த்தீங்கன்னா அவங்க கட்சியில் ஏதாவது பிரச்சனைனா உடனே டெல்லிக்கு போகிறாங்க தீர்க்கிறதுக்கு. இது கேள்விப்படாத விஷயம். ஏடிஎம்கேல ஒரு மாநில கட்சிக்கு அவங்க கட்சிக்குள்ள பிரச்சனை வந்தால் டெல்லிக்கு போகிறாங்க பஞ்சாயத்துக்கு. அதுலேருந்து அந்த பார்ட்டியோட லீடர்ஷிப் எவ்வளோ வீக் ஆயிடுச்சு, அவங்க சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் இங்கே கிடையாது, சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் வேற எங்கேயோ போயிடுச்சுன்னு தான் நினைக்கிறாங்கல்ல. அதனால ஒரு ஜென்ரலாகவே ஒரு அந்த பார்ட்டி வந்து பிஜேபி கூட சேர்ந்ததுனால ஒரு மைனஸை சந்திக்கும். அதுக்கு மேலே இந்த லீடர்ஷிப் கிரைசிஸ் ஒரு மைனஸ் தான் சந்திக்கும். இன்னைக்கு வந்து ஒரு எங்கேயுமே ஒரு டாக் இல்லை. எப்பவுமே ஒரு எலெக்ஷன் வந்தாக்க என்ன சொல்லுவாங்கன்னா மக்கள், இவர் முதலமைச்சராக இருக்கக்கூடாதுங்க, அவர் முதலமைச்சராக வரணுங்க அப்படின்னு ஒரு டாக் வரும். எங்கேயுமே வந்து இருக்கிற முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு பதிலாக எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகணும் ஒரு நியூட்ரல் வாய்ஸ்லேருந்து எங்கேயுமே வரல. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒன்றும் ஒரு நான் டேக் ஆஃப் அலையன்ஸாக தான் நான் பார்க்குறேன்.
அப்படி பார்த்தா எதிர்கட்சிகளுடைய அந்த பலவீனம் தான் இப்ப திமுக கூட்டணிக்கு பலமா?
ஒரு வகையில் ஒரு வகையில் வந்து எதிர்கட்சியோட பலவீனம் நமக்கு பலம். எப்பவுமே ஒரு ஸ்போர்ட்ஸில் கூட ஒருத்தர் வந்து எதிர் எதிரணியில் இருக்கவர் வந்து ஒரு சரியான ஃபிட்டாக இல்லாட்டி நமக்கு அது அட்வான்டேஜ் தானே. அதனால அது அப்படி தான். அதுனால அந்த
இல்ல இல்ல அந்த திறமையோட ஓடுறாரா அல்லது இவங்க இவங்க கொஞ்சம் வீக்கா இருக்கிறதுனாலயா?
சி ஃபைவ் இயர்ஸ் கவர்மெண்ட்ல இருந்துட்டாங்க, ஃபைவ் இயர்ஸ் கவர்மெண்ட்ல இருந்துட்டாங்க. டெஃபினட்டாக அதுக்குன்னு சில ப்ளஸ் மைனஸ் இருக்க தானே செய்யும். யார் கவர்மெண்ட் ஃபைவ் இயர்ஸ்ல இருந்தாலும் நிறை குறைகள் இருக்க தானே செய்யும். ஆனால் சீஃப் மினிஸ்டரோட இமேஜ் வந்து கூடி தான் போயிருக்குள்ளே குறையிலேயே. அவர் ஒரு எல்டர் ஸ்டேட்ஸ்மேன் மாதிரி தானே பார்க்குறாங்க தமிழ்நாடு.
இந்த ஆன்டி இன்கம்பன்சியும் கொஞ்சம் இருக்கதான் செய்யுது. நீங்க பொதுவா அந்த பிரச்சனைகள் என்ன சமூகம் சார்ந்து என்ன இருந்தாலும் சரி, கூட்டணியில இருந்தாலும் விமர்சனம் பண்றவர்.
நிச்சயமா இருக்கும்,
இப்ப இந்த தூய்மை பணியாளர்கள் விவகாரம் இதெல்லாம் இருக்குதே, இதெல்லாம் உங்களோட பார்வை எப்படி சார் பாக்குறீங்க?
டெஃபினட்டா ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, டெஃபினட்டா ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. அது இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் ஆன்டி இன்கம்பன்சி இருக்க தான் செய்யும். ஆன்டி இன்கம்பன்சி இருந்தா கொஞ்சம் ஓட்டு சிதறலாம். அந்த ஓட்டு சிதறினாலும் இன்னைக்கு இருக்கிற பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன், இன்னைக்கு இருக்கிற சீஃப் மினிஸ்டரோட ஸ்டேச்சர்ல ஜெயிச்சிரும் தான் நான் சொல்றேன். ஆன்டி இன்கம்பன்சி இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நிச்சயமா வருத்தங்கள் இருக்கும். எப்பவுமே வருத்தம் வந்து ஆள்பவர்கள் மேல தான் இருக்கும், எதிர்கட்சி மேல வருத்தம் இருக்காது. இந்த இந்த ஒரு இப்ப சொன்னாங்க செய்யல இது நடக்கல அப்படின்ற வருத்தம் ஆளுங்கட்சி மேல தானே இருக்கும், எதிர்கட்சி மேல இருக்காது இல்ல. அந்த வருத்தம் இருக்க தான் சார், எந்த கவர்மெண்டா இருந்தாலும் இருக்க தான் செய்யும். அது வந்து மேலேயும் நீங்க மோடியே பார்த்தீங்கன்னா முதல் தேர்தலில் ஆறு லட்சம் ஓட்டுல ஜெயிச்சாரு வாரணாசியில, ரெண்டாவது தேர்தல் மூணு லட்சம் ஓட்டுல ஜெயிச்சாரு, மூணாவது தேர்தலில் லட்சம் ஓட்டுல தானே ஜெயிக்கிறாரு.
இப்ப மோடிக்கு உதாரணம் சொன்னீங்க, அதே மாதிரி இங்க இருநூறு பிளஸ்ன்னு டார்கெட் வைக்கிறாங்க திமுக கூட்டணி. இப்ப இங்க எப்படி இருக்கும் இந்த எலெக்ஷன்ல?
எலெக்ஷன் ஸ்லோகன் எலெக்ஷன் ஸ்லோகன் எல்லாருமே வந்து ஒரு ஒரு ஹை பார் தான் வைப்பாங்க. எப்போ எலெக்ஷன் நின்னாலும் எந்த கூட்டணினாலும் நாற்பதும் நமதே தான் சொல்லுவோம். யாரா நாற்பது நமதேன்னு சொல்லுவாங்களா?
ஒரு கட்சியே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் தான் முதலமைச்சர் கூட சொல்லிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. அதனால பத்தி வந்து எல்லா இந்த ஹை பார் வைக்கிறது இது ஒரு காடரை பூஸ்ட் பண்றதுக்கு, எலெக்ஷனை வந்து ஒரு ஜரூரா சந்திக்கிறதுக்காக சொல்றது. ரியாலிட்டி போக போக தானே எல்லாருக்கும் தெரியும். அந்த ரியாலிட்டி அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அந்த ஜரூர் மெயின்டைன் பண்றதுக்கு, அந்த ஒரு டெம்போ மெயின்டைன் பண்றதுக்கு இது சொல்றது வாடிக்கை தான். ஆனால் இந்த மல்டி கார்னர் கான்டெஸ்ட்ல இந்த ஃபர்ஸ்ட் பாஸ்ட் the post சிஸ்டத்தில் கணிசமான தொகுதிகளில் இந்தியா கூட்டணி பெரிய அளவில் வெற்றி பெற்றால் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். ஏன்னா இது இது வந்து ஒரு three corner fight, three and half, அது சரி, த்ரீ அண்ட் ஹாஃப் கார்னர் ஃபைட்டில் ஃபர்ஸ்ட் பாஸ் the போஸ்ட்டில் நிறைய சீட்டு வந்துடும். எண்பத்தி ஒம்போதில் ஆட்சியில் அந்த மாதிரி நிறைய சீட்டு அள்ளுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி, ஹிப்போதட்டிக்கலா இது ஒரு கொஸ்டினா இருந்தா கூட விஜயுடைய தாவேக்காவுடன் காங்கிரஸ் கட்சி கூட்டணி இப்படிலாம் இடையில நிறைய பேச்சுக்கள் வந்தது.
இது ஒன்று தெரிய தெரிஞ்சுங்க, இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கு. இந்தியா கூட்டணிக்கு காங்கிரஸ் கட்சி இந்தியா அளவில் தலைமை தாங்க. அது ரொம்ப முக்கியமான பார்ட்டி டிஎம்கே. நேற்று நடந்த வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷனில் கூட டெல்லியில் நடந்தல காங்கிரஸ் கட்சியும் டிஎம்கேயும் அப்படியே ஆர்கனைஸ்டாக இந்தியா கூட்டணி வேட்பாளருக்கு வாக்களித்தாங்க. அதனால் இது ஒரு ஸ்ட்ராங் நேஷ்னல் லெவலில் இந்த ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது இந்த ரிலேஷன்ஷிப் அங்கேயும் தொடரும். அதனால் இது ஹைப்போத்தட்டிக்கலாக சும்மா வேணா அப்படி ஏசியத்துக்கு இவங்க கூட கூட்டணி வைக்கிறீங்களா, அவங்க கூட கூட்டணிக்கலாம் பேசலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் ரொம்ப டிஃபிகல்ட். இது வந்து ஒரு செட்டில்டு இஷ்யூ. ரெண்டாவது, சீஃப் மினிஸ்டர் இப்போ தான் வந்து பீகாருக்கு போயிட்டு வந்திருக்காங்க. நாங்கள் எடுக்கிற வந்து நேஷனல் கேம்பெயினே வந்து பா பாஜக இந்த வா வாக்காளர் பட்டியலில் பெரிய குளறுபடி பண்ணி தான் எலெக்ஷன் ஜெயிக்கிறாங்க. அதுக்கு ஸ்ட்ராங் சப்போர்ட் சீஃப் மினிஸ்டர் கொடுக்குறாங்க. இவ்வளோ மாதிரி ஒரு ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப் லீடர்ஷிப் அடியில் இருக்கும்பொழுது, பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் கூட கோஆர்டினேஷன் இருக்கும்பொழுது எதுக்கு இந்த ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின் எனக்கு புரியல. இது வந்து இந்த அலையன்ஸ் தான் இருக்கும், இந்த அலையன்ஸ் தான் ஜெயிக்கும் தமிழ்நாட்டில்.
சரி, இங்க விஜயுடைய அடுத்து சார் சுற்றுப்பயணம்லாம் அவங்க வந்து ஷெட்யூல் பண்ணிட்டாங்க, அடுத்த கட்டத்துக்கு நகர்றாங்களா?
சனிக்கிழமை சனிக்கிழமை இல்லை, சி கூட்டம் வருது, எனர்ஜி இருக்குது, எல்லாம் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் பொசிஷன் கிளாரிட்டி இன்னும் வரல. ஒரு ஒரு விஷயத்துலையும் அவங்களோட நிலைப்பாடு என்னன்றது தெரியல. இது சும்மா ரெண்டு கட்சியை மையப்படுத்தி அவங்க எதிர்ப்பு அரசியல் பண்ணுறாங்க. பாஜக மத்தியில் ஆட்சி பண்ணுறாங்க, திமுக தமிழ்நாட்டில் ஆட்சி பண்ணுறாங்க. அது எதிர்த்து அதான் ஒரு நேச்சுரலாக ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பித்தா எப்பவுமே ரூலிங் பார்ட்டிக்கு அகேன்ஸ்டாக தான் பண்ணணும், அது பண்ணுறாங்க. பட் ஆனால் ஸ்பெசிஃபிக்ஸுக்கு இன்னும் வரவே இல்லை. எந்த ஒரு ஸ்பெசிஃபிக்ஸும் எனக்கு தெரியாது. அவங்களுடைய நிலைப்பாடு என்ன, அவங்களுடைய பொசிஷன் என்ன. சிலதெல்லாம் வந்து அவங்களுடைய இது கொஞ்சம் கொஞ்சம் அமெச்சூரிஸாக இருக்குது. அவங்க சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் அமெச்சூரிஸாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், கச்சத்தீவை கொடுத்துட்டாக்க மீனவர் பிரச்சனை தீர்ந்துடும். அதை பற்றி படிச்சிருக்கணும். கச்சத்தீவு என்ன சர்க்கம்ஸ்டான்சஸில் கொடுக்கப்பட்டது, கச்சத்தீவு எவ்வளோ பெருசு, இருக்கிறதே ஒன்றரை கிலோமீட்டர் ஸ்கொயர் கிலோமீட்டர் தான் அது. அதுக்கும் மீனவர் பிரச்சனைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. மீனவர் பிரச்சனை is a completely different issue. அதனால் சிலதெல்லாம் அவங்க அமெச்சூரிஸாக இருக்குது. அதுக்கெல்லாம் என்ன மாதிரி அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, என்ன ஒரு பொசிஷன் எடுக்க போகிறாங்கன்றது எனக்கு தெரியல. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ஜிஎஸ்டி கட் நடந்திருக்கு, அதை வந்து வரவேற்கிறாங்களா? அப்போனாக்க ஸ்டேட்டோடைய ஷேர் குறையும், அதுக்கு அவங்களோட நிலைப்பாடு என்ன? இந்த எந்த ஒரு ஸ்பெசிஃபிக்ஸுக்கும் இன்னும் வரல. நான் இன்னும் பத்திரிகையை சந்திக்கலை. மீட்டிங்கில் பேசும்பொழுது கூட ஒரு ஜென்ரலாக ஒரு மேடை அந்த அந்த கூட்டம் ரசிக்கிற அளவுக்கு ஒரு இருக்க ஒழிய ஒரு நியூட்ரலான பர்சனை போய் தொடர அளவுக்கு இன்னும் போய் பேச்சு சேரல. அப்புறம் என்ன பொசிஷன் இப்போ எது இப்போ வந்து இவங்க மாற்றம் வேணும்னு சொல்றாங்க, மாற்றத்துக்கு தான் இவங்க வந்து அரசியல் கட்சி. என்ன மாதிரி மாற்றம் கொண்டு வர போறாங்க? இவங்க என்ன சொல்ல போறாங்க? இப்போ என்ன இப்போ என்ன என்ன ஏதாவது கல்வி முறையில மாற்றம் கொண்டு வர போறாங்களா? இல்லை நிர்வாகத்தில் மாற்றம் கொண்டு வர போறாங்களா? இல்லை தொழிலில் மாற்றம் கொண்டு வர போறாங்களா? எதுல மாற்றம் கொண்டு வர போறாங்க? அவருக்கு பதிலாக நான் வரப்போறேன், அவரோட நான் நல்லவன் அப்படின்னு தான் சொல்றீங்களே ஒழிய நீங்க என்ன பண்ண போறீங்க? ஸ்பெசிஃபிக் இஷ்யூஸ்க்கு இன்னும் வரவே இல்லை. அந்த ஸ்பெசிஃபிக் இஷ்யூஸ்க்கு வராத வரைக்கும் நான் எப்படி நம்ம வந்து அது சொல்றது வந்து இது டேக் ஆஃப் ஆகுதா இல்லையான்னு. டூர் பண்ண போறாங்க, டூர்லையும் அவங்களுடைய டூர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அது ஒன்றும் நான் தப்பு சொல்ல மாட்டேன். அது சில சமயம் ஆர்கனைசேஷன் எல்லாம் அந்த அந்த பர்சனாலிட்டிக்கு அப்படி சாட்டர்டே மட்டும் போனால் போதும். அதுவும் இதே மாதிரி இந்த மேடையில் போய் ஒரு ஒன் ஒரு ஒரு half an hour one hour ஒரு பஞ்ச் டைலாக் மட்டும் பேசுவாங்களா, இல்லை ஒரு ஒரு ஊர்லேயும் போய் ஸ்பெசிஃபிக் இஷ்யூ பேசுவாங்களான்னு எனக்கு சொல்ல தெரியல. அந்த ஸ்பெசிஃபிக் இஷ்யூஸ் பேசாத வரைக்கும் அவங்க வந்து அவங்க ரசிகர் கூட்டத்தை தாண்ட முடியாது. ரசிகர் கூட்டம் பெருசாக இருக்குது. அந்த அந்த அரசியல் கட்சிகள் மீது ஒரு ஒரு எனக்கு பிடிக்கல, ஒரு அப்பத்தட்டிக்காக இருக்கிறவங்க கூட்டத்தான் இருக்கலாம். ஆனால் சீரியஸாக பாலிடிக்ஸை ஃபாலோ பண்ணுறவங்க, சீரியஸாக இஷ்யூஸ் கவர்மெண்ட்டுக்காக ஓட் பண்ணுறவங்கள க கவர முடியுமா நான் இன்னும் சொல்ல தெரியல. ஏன்னா அவங்க இன்னும் ஒன்றும் சொல்லவும் இல்லையே. அது அது அவங்கள அவங்களெல்லாம் இவங்க ஈர்க்கிறதுக்கு ஒன்றும் சொல்லவே இல்லையே மாதிரி.
ஆனா அந்த மாநாட்டுக்கே அவ்வளவு கூட்டம் வருது.
இந்த மாநாடுன்னு சொல்லக்கூடாதுமா.
அந்த கூட்டம் தான்
பாருங்க, ஃபர்ஸ்ட்டு ப்ளீஸ் don't confuse மாநாடு வித் மீட்டிங். மாநாடுனா கான்ஃபரன்ஸ், மீட்டிங்னா கூட்டம்.
இப்ப அவர் நடத்துனது மதுரையில.
எப்படி மாநாடு? மாநாடுனா ஒரு மாநாட்டில் ஒரே ஒரு ஆள் பேசுறது மாநாடு கிடையாது. மாநாடுனா நிறைய பேர் பேசணும், தீர்மானம் போடணும், அந்த தீர்மானத்தை வந்து அது வந்து பாஸ் பண்ணணும், அதான் மாநாடு. கான்ஃபரன்ஸ்னா தானே. நீங்கள் அந்த கான்ஃபரன்ஸ்னா என்ன? தீர்மானங்கள், விவாதங்கள் நடந்து அதுக்கப்புறம் வந்து அந்த விவாதத்தை வந்து அந்த பொதுக்குழுவோ அவங்க செயற்குழுவோ வந்து ஆதரித்து ஆறு தீர்மானம் போடுறது தான் மாநாடு. தனியாக போய் ஒருத்தர் மீட்டிங் போட்டாரா அது பேர் மீட்டிங். பெரிய மீட்டிங் போட்டாங்கன்னு ஒத்துக்கிறேன், மாநாடுன்னு சொல்லக்கூடாது.
அவர் தான் பேட்டர்னே மாத்தணும்னு சொல்றாருல்ல.
என்னதான் என்ன பேட்டர்ன்? சரி, என்ன ரைட்டு, ஓகே, மாத்தோம், மாத்திட்டு சரி கவர்னன்ஸுக்கு வருவோம்.
இந்த மாதிரி அரசியல்ல காலங்காலமா வந்து பேசுறது பண்ற பேட்டர்னே மாத்துறேங்கிறாருல.
என்ன மாற்ற போறோம் கவர்னன்ஸ்ல? இப்போ என்ன சொல்ல போறோம்? கவர்னன்ஸுக்கு வருவோம். சரி, நீங்க பொலிட்டிக்கல் பேட்டர்ன், நான் இனிமேல் மீட்டிங் எல்லாம் மாநாடுன்னு சொல்ல போறேன்றது பெரிய மாற்றம், ஒத்துக்கிறேன் அந்த மாற்றத்தை. அடுத்தது கவர்னன்ஸுக்கு என்ன மாற்ற போறீங்க? என்ன மாற்றம் கொண்டு வரீங்க? ஏதாவது சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க? கவர்னன்ஸுக்கு என்ன மாற்றம் கொண்டு வர போறாங்க ஏதாவது சொல்லுங்க. அதுக்கப்புறம் அது நல்ல மாற்றமா இல்லை இந்த மாற்றம் வந்து ஒர்க் அவுட் ஆகாதான்ற நான் விமர்சனம் பண்றேன். ஏதாவது மாற்றம் சொல்றதுக்கு ஏதாவது சொல்றாங்களா? அவங்க நல்லா இல்லை, இவங்க நல்லா இல்லை, அவங்க இவங்க இப்படி இருக்காங்க, இவங்க இப்படி இருக்காங்கன்னு சொல்றாங்க ஒழிய கவர்னன்ஸ்ல என்ன மாற்றம் கொண்டு வராங்க? என்ன ஒரு ஏதாவது புதுசாக சட்டம் போட போறாங்களா?
சரி, இன்னைக்கு மாநாடு உங்க வார்த்தையிலே சொன்னா பெரிய மீட்டிங் முடிஞ்சோன்னு இவ்வளோ நீங்க பேசுறீங்க.
அவ்வளவுதான். இல்ல, நீங்க கேள்வி கேட்டதுக்காக பதில் சொல்றேம்மா.
ஆனா அதற்கு இல்ல இல்ல இல்ல
நானா போய் சுயமாலாம் போட்டு மேடை போட்டு பேசல. நீங்க கேள்வி கேட்கறீங்க, அதனால பதில் சொல்றேன், அவ்வளவுதான்.
இல்ல சார் பேசுறீங்க சார். ஆனா இதுக்கு முன்னாடி உள்ள பேட்டியிலே நீங்க சொன்னீங்க விஜய்க்கு ஒரு செல்வாக்கு இருக்கு இருக்கு நீங்க.
நிச்சயம் இன்னைக்கு இருக்குன்னு சொல்றேன்.
அப்ப இவ்வளவு இல்லாத போதே அவருக்கு இவ்வளவு செல்வாக்கா?
காரணம் வந்து ஒரு பாப்புலர் மூவி ஸ்டார். இது வந்து கொஞ்சம் என்னதான் இருந்தாலும் சில்வர் ஸ்கிரீன்ல வரவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மவுஸ் இருக்கு தமிழ்நாட்டில், பாப்புலர் மூவி ஸ்டார். ரெண்டாவது, வாடிக்கையான அரசியல் பிடிக்கல, அதனால யாரா புதுமையா வருவாங்க. தமிழ்நாட்டில் யார் புதுமையா வந்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் போயிருக்கு. வைகோவுக்கு போச்சு ஒரு காலத்துல, விஜயகாந்த் ஒரு காலத்துல போச்சு. அவ யாரோ ஒரு மாற்றம் கொண்டு வருவாங்கன்னு பின்னாடி தான் போவாங்க. அது ஆக்சுவலாக ஃப்ரக்டிஃபை ஆகி சீட்டா மாறி ஆட்சியா மாறுமான்னு எனக்கு சொல்ல சொல்ல முடியாது. என்னால.
சரி சார், இப்போ இந்த நான்கு முனை போட்டி, இதுல மத்தவங்க பலவீனம், திமுக கொஞ்சம் பலமா இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ரிலேட்டிவ்லி ரிலேட்டிவ் ஏன்னா கூட்டணி கலையில கூட்டணி அப்படியே இருக்கு, கமிட்டட் ஓட்ஸ் இருக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு, சீஃப் மினிஸ்டரோட இமேஜ் இருக்கு. அப்புறம் வந்து காங்கிரஸ் இருக்கிறதுனால சிறுபான்மை மக்கள் கொஞ்சம் நம்புவாங்க இந்த கூட்டணியை, அதெல்லாம் அங்கே இருக்கு.
காங்கிரஸ் இருக்கிறதுனால.
காங்கிரஸ் இருக்கிறதுனால தான் சிறுபான்மை மக்கள் நம்புவாங்க. காங்கிரஸ் இல்லாட்டி என்னைக்குமே எல்லாருக்கும் டவுட் வந்துடும், இது வந்து பிஜேபிக்கு இந்த கட்சி போயிடுமா, இந்த கூட்டணி பிஜேபி கூட உறவு வச்சுக்குமான்னு வந்து. காங்கிரஸ் இருந்தா தான் சிறுபான்மை மக்கள் முழுமையாக நம்புவார்கள், இந்த அணி பிஜேபி கிட்ட போகாது அப்படின்னு நம்புவாங்க. Congress brings that secular sheen, அந்த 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 சீல், செக்குலரா இந்த கூட்டணி இருக்குன்றத சீல் வந்து காங்கிரஸ் கட்சியால் மட்டும்தான் கொடுக்க முடியும், வேற யாராலையும் கொடுக்க முடியாது. காங்கிரஸ் இல்லாட்டி ஒரு கொஸ்டின் மார்க் தாங்க. அதை காங்கிரஸ் கொண்டு வருது. அது வா எங்களுடைய வாக்கு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் நாங்கள் கொடுக்குற உத்தரவாதம், நாங்கள் கொடுக்குற கேரண்டி, அதை மக்கள் நம்புவாங்க.
இப்போ இடையில கூட ஒரு பிரச்சனை வந்ததுல சார், திருச்சி சிவா அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் காமராஜ் அவர்களை பத்தி பேசுனதுன்னு. இந்த மாதிரி தலைவர்களை சீண்டுனா கூட நம்ம பொறுத்துக்கிட்டு போக வேண்டியது இருக்கும்.
இதெல்லாம் வந்து இதெல்லாம் பிரேக்கிங் பாயிண்ட் இல்லைம்மா. இதெல்லாம் சி இதெல்லாம் வந்து எப்படின்னா மேடையில் ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்பொழுது சிலர்லாம் சில கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. இன்னைக்கு இருக்கிற சோஷியல் மீடியானால எல்லாமே மேக்னிஃபை ஆகுது. அதனால இதெல்லாம் ஒன்றும் ஒரு அலையன்ஸுக்கு பிரேக்கிங் பாயிண்ட் கிடையாது. நீங்கள் என்ன ஹெட்லைனை பார்க்கணும், பார்ட்டி டு பார்ட்டி ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு, ஸ்ட்ராங்காக இருக்கு. நேற்று வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷனில் ஒத்துமையாக இருந்தோமா, முழுமையாக ஒத்துமையாக இருந்தோம். நாங்கள் சொல்கிற ஓட் சோரி, இந்த ஓட்டு திருட்டு கேம்பெயினுக்கு டிஎம்கே வந்து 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 சப்போர்ட் பண்ணுறாங்களா, சீஃப் மினிஸ்டரை நேரில் போய் பிஆர்எஸ், இதுதான் இந்த ஹெட்லைன் தான் நீங்கள் பார்க்கணும். இங்கே இருக்கிற ஒருத்தர் நான் சொன்னேன் நான் சொன்னேன் அப்போ நானும் தான் கேள்வி கேட்குறேன், நானும் தான் இங்கே எனக்கு எவ்வளவோ குறைகள் இருக்குது, சென்னை மாநகராட்சியுடைய நடத்தையில் எனக்கு நிறைய வருத்தங்கள் இருக்குது, அதனால என்ன நான் அலையன்ஸ் வேண்டாம்னு சொல்லணும்னு அர்த்தமா? இன்னும் நல்லா பண்ணணும், இன்னும் நல்லா நம்ம வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொடுக்கணும், இன்னும் ஊரை இன்னும் சுத்தமாக வச்சுக்கணும்னு நான் சொல்கிறேன். அதனாலே அலையன்ஸுக்கு இன்னும் பாதிப்பு கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. சில சமயம் அது வந்து ஒரு சில பர்சனாலிட்டிஸை பற்றி கமெண்ட் ஆகிடும். இதெல்லாம் ஒன்றும் பிரேக்கிங் பாயிண்ட் கிடையாது.
இல்ல, இதெல்லாம் பிரேக்கிங் பாயிண்ட் கிடையாதுன்னா கீழே உள்ள தொண்டர்களும் அதே மாதிரியே இருப்பாங்களா? உண்மையான காங்கிரஸ்காரங்க எடுத்துட்டு போவாங்களா?
காங்கிரஸ்ல காங்கிரஸ்காரங்களுக்கு பல
ஏன்னா காமராஜர் ஆட்சின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களே.
அது ஸ்லோகன், அது அது அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு நாங்கள் ஒன்றும் செய்யலையே. அதனால அதை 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 மட்டும் முதல்ல வருத்தப்படணும். நம்ம வந்து நம்ம நம்ம காமராஜர் ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கோமே, அதுக்கு நம்ம நடைமுறைக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு கேள்வி கேட்டு காங்கிரஸ்காரங்க வருத்தப்பட்டாங்கன்னா அதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். இது இதெல்லாம் வந்து ஒருத்தர் பேசுறதுனால ஒன்றும் பெருந்தலைவரோட புகழ் குறைய போறதில்லை. அவருடைய சரித்திரத்தில் அவருக்கு கிடைக்க வேண்டிய இடம் ஒன்றும் குறைஞ்சிட போறதில்லை. அவருக்கு சரித்திரத்தில் இருக்க வேண்டிய இடத்துல அந்த உச்சத்துல தான் அவர் இருக்க போறாரு, அதுல ஒன்றும் சந்தேகம் வேண்டாம்.
ஆனா தமிழ்நாட்டுல சார் காங்கிரஸ் கட்சி இப்ப நீங்க சொல்றதுல இருந்து நான் புரிஞ்சுக்க முடியுமா, வெற்றி அது ஒண்ணுதான் இலக்கா இருக்கணும், கூட்டணி வந்து சரியா அமையணும், அதை கரெக்டா கொண்டு போகணும், இருநூத்தி முப்பத்தி நான்கு கேக்குக்குள்ள நமக்கு எத்தனை பீஸ் வருதோ அந்த பீஸை வச்சுக்கிட்டு போகணும், அப்படிதானா?
இதுதான் டெல்லி தலைமை விரும்புகிறது, இதுதான் டெல்லி தலைமை விரும்புகிறது. இதைத்தான் தமிழ்நாடு காங்கிரஸ் இதை தாண்டி அவர்களால் சிந்தித்து வேற யுக்தியையோ வேற பாதையோ இங்க யாரும் காமிக்கவும் இல்லை. அந்த பாதைக்கு டெல்லியும் இன்னும் பச்சை கொடி காமிக்கல. அதனால இந்த இருநூத்தி முப்பத்தி நாலுக்குள்ள கூட்டணிக்குள்ள சமத்தா இருந்து சீட்டை வாங்கிக்கிட்டு ஜெயிச்சுட்டு ஓரளவுக்கு எம்பியை டெல்லிக்கு அனுப்பிட்டு இந்தியா கூட்டணி வலுவா இருக்கட்டும், அடுத்த முறை ஆட்சி வரும்பொழுது நம்ம தலைமை தாங்கி இந்தியாவில் ஆட்சி அமைக்கிறான்றதுக்கு நம்ம எப்படி இங்கெல்லாம் பிஹேவ் பண்ணுமோ அதுக்குள்ள பிஹேவ் பண்ணுங்கன்னு தான் அவங்க சிக்னல் கொடுக்குறாங்க. அதுக்குள்ள தான் இந்த காங்கிரஸ் கட்சி பிஹேவ் பண்ணுது. நான் காங்கிரஸ்காரன் வேற பாதையை கொடுத்து நம்மளை முன்னிறுத்தி அரசியல் பண்ணணும்லாம் யாரும் எங்க பாதையும் காமிக்கல. அப்படி காமிச்சவங்களையும் டெல்லி வந்து பச்சை கொடி காமிக்கல. அதனால இதுக்குள்ள இந்த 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 பாக்ஸ்க்குள்ள நீங்க ஆப்ரேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த பாக்ஸ்க்குள்ள தான் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்ப தமிழ்நாட்டுல வர்ற காலங்கள்ல பார்த்தா இந்த திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய விசிக அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துருவாங்க.
நகர்ந்தெல்லாம் இல்லையா, விசிகால நகரவே இல்லை. விசிகாலாம் அதே அளவுல தான் இருக்காங்க. என்ன நகர்ந்துட்டாங்க அவங்க?
இல்ல, அட்லீஸ்ட் இங்க இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளை மாநிலத்துல என்ன நடக்குது இதையாவது சொல்றாங்கல்ல, போராட்டம் பண்றாங்கல்ல.
என்ன என்ன அதை சொல்லணும். அது இல்ல பாருங்க, அது வந்து இல்ல அது அது இன்ஃபேக்ட் காங்கிரஸ் வந்து தப்பா புரிஞ்சிருக்கிறாங்க.
காங்கிரஸ் வெறும் இதுல மட்டும் குறியா இருந்தா எப்படி சார் வளரும்?
இங்க வந்து பொதுமக்கள் பிரச்சனையை வந்து விமர்சனம் பண்ணா கூட்டணி முறிஞ்சிரும்னு நினைச்சுக்கிட்டு விமர்சனம் பண்ணாம இருக்கிறது தப்பு. விமர்சனம் பண்ணலாம், அது பண்றதுனால கூட்டணி முறியாது. இந்த கூட்டணியை வந்து நீங்க ஹெட்லைனை பார்க்கணும். ஸ்ட்ராங் லீடர்ஷிப் கனெக்ட், ஓவரால் ஐடியாலஜிக்கலா கமிட்டடா இருக்கிறோம், ஓவரால் இஷ்யூஸ்ல கமிட்டடா இருக்கோம். இங்க இருக்கிற ஆபரேஷனல் இஷ்யூஸ்ல டிஃபர் பண்ணாக்க கூட்டணி உடையாது. ஆனா இங்க இங்க இல்ல இங்க இல்ல டெல்லியில இருந்து யாரும் கூப்பிட்டு இதெல்லாம் சொல்லாதுன்னு சொல்றது இங்க இல்ல.
இல்ல, இந்த புரிதல் இங்க இல்லையா, டெல்லிக்கு இல்லையா?
இங்க இருக்கிறவங்க வந்து ஐயோ இப்படி சொன்னா அவங்க தப்பா நினைச்சுக்குவாங்க, இவங்க தப்பா நினைச்சு சொல்லாம இருக்கிறாங்க. இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது தமிழ்நாடு காங்கிரஸோட தவ தவறதான புரிதல்.
அப்ப வருங்காலத்துல காங்கிரஸ் இங்க தமிழ்நாட்டுல எப்படி சார் இருக்கும்? வளருமா?
தெரியல. என்கிட்ட கொடுத்தா எப்படி இருக்குன்னு நான் வேணா சொல்லலாம், என்கிட்ட கொடுக்காத வரைக்கும் அது இப்படித்தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
ஏன் உங்ககிட்ட கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது இந்த மாதிரி நான் பேசிடுறேன்ல, இந்த மாதிரி பேசுறவன் எப்படி கொடுப்பாங்க?
அப்ப வளரணும்னு எண்ணம் இல்லையா இங்க?
வளரணும் இல்லம்மா, வளரணும்ன்றது வளரணும்னு நினைக்கிறாங்க. ஆனா ஓவரால் பிக்சரை பார்த்து இந்த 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 ட்ரெயின்ல இந்த வேகன் வந்து இந்த ஸ்பீடுக்குள்ள போனா போதும், இது தனியா ஒரு ட்ராக்ல போய் ஃபாஸ்டா போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
சரி சார், ஆக மொத்தம் உங்களுடைய திமுக கூட்டணி பலமாக இருக்கிறது. நீங்க களத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு காங்கிரஸ் கட்சியும் தயாராகி விட்டதுன்னு எடுத்துக்கலாம்.
காங்கிரஸ் கட்சி முழுமையாக தயாராக இருக்கிறது. தேர்தலை சந்திக்கும், கொடுக்கிற இடத்துல நின்று வெற்றி வெற்றி பெறுவோம் என்று முழுமையாக நம்புகிறேன்.
கொடுக்கிற இடத்துல. சரி,
கேட்கிற இடத்த அவங்க கொடுப்பாங்க, இல்ல கேட்போம் கொடுப்பாங்க, அது ஹாப்பியா இருப்போம்.
நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சார்.
ரைட், வணக்கம்.
இதுவரை காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவரும் சிவகங்கை தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு karti chidambaram அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Travancore Sindur, it's your key to luxurious living at Saligramam.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று கடை இரண்டு மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.